சத்குருவே சரணம். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம். நான் கடந்த முப்பத்தி ஐந்து வேள்விகளிலும் கலந்து கொள்ளக்கூடிய மிக அற்புதமான வாய்ப்பு கிடைத்தது. இந்த முப்பத்தி ஐந்தாவது பிரபஞ்ச நல மகாதேவியில் கலந்து கொள்ளக்கூடிய மிக அற்புதமான வாய்ப்பு குருமானால் அருளப்பட்டது. பதினெட்டு பதினெட்டு நாட்களும் அவருடைய அருளுரை கேட்டு அந்த அருளுரையை முழுமையாக நான் ஈடுபடுத்திக் கொண்டு நான் யார் என்பதை அந்த பிரபஞ்ச சக்தியினுடைய அம்சமாக நான் இருக்கின்றேன், எல்லாமாக இருக்கிற இந்த பிரபஞ்ச சக்தியே நான் ஆன்மா என்பதை முழுமையாக உணர்ந்து, எல்லோரும் அந்த ஆன்மா என்பதை முழுமையாக உணர்ந்து கொண்டு எந்த விதமான விகல்பமும் இன்றி எல்லோரையும் ஆன்மா என்பதை உணர்ந்து, எல்லோரிடமும் இந்த இறையாற்றல் முழுமையாக நிறைந்துள்ளது என்பதை உணர்ந்து நான் இறையின் அம்சமாகவே இருக்கின்றேன், நான் ஒரு இறைவன் என்பதை குருமான் எனக்கு மிக அற்புதமாக வலியுறுத்தியுள்ளார். இந்த வாய்ப்பு குருமான் நல்கியுள்ளார்கள். அந்த வாய்ப்புக்கு பரம்பொருளுக்கு எனது நன்றியை தெரிவித்து உலக சமாதான ஆலயத்தின் ஞானாசிரியராக எனது கடமையை எனது குடும்பத்தோடு இணைந்து என்னுடைய இறைப்பணியையும் இல்லறப்பணியையும் முழுமையாக செய்வேன் என்று நான் உங்களுக்கு என்னுடைய உறுதிமொழியை கூறுகின்றேன். சந்தோஷம் சந்தோஷம் சந்தோஷம்.